பெயர் பசவா ஈஷா அப்படிங்கிறவங்க கேள்வி கேட்டிருக்கிறாங்க. ஸ்கூல் டீச்சர் அவங்க,
Ah sir, physics sir, physics master.
Physics master. அவர் வந்து ஊட்டியில் இருக்கிறவர். அவர் வந்து யூடியூப்பில் நம்முடைய கேட்டு கேள்வி வந்து இவருக்கு அனுப்பிச்சிருக்கிறாரு. ஆன்மாவின் இறுதி நிலை பிரம்மானந்தமா அல்லது இல்லாமல் போவதா? இல்லாமல் போக முடியுமா? இருப்பதற்கு இல்லாமை கிடையாது, இல்லாததுக்கு இருப்பே கிடையாது. என்ன பெரிய தத்துவம், சூப்பர் தத்துவம் அது. எது பாவ இருக்கின்றதோ அதுக்கு அபாவம் கிடையாது. எத் எத் அபாவ தத்தத் ந பாவக. எது இல்லாமையோ அது இருப்பே இருக்காது. முக்காலத்தும் இல்லாதது எப்படி தோன்றும்? இருப்பதற்கு எதுக்கு தோற்றம்? இருப்பதற்கு எது தோற்றம்? கொஞ்சம் அதனால கொஞ்சம் விவேகமாக இருந்தால் தான் இது புரியும். நம்ம சொல்கிறது தப்பாக நினச்சிக்காதீங்க. இருப்பதற்கு தோற்றம் தேவையில்லை. அப்போ தோன்றுதே, தோன்றதுக்கு முன்னாடி அது இல்லைன்னு நினச்சிக்காதீங்க. தோன்றா நிலையில் இருந்தது. இந்த பானை இப்போ தான் சார் தோன்றுச்சு, அது களிமண்ணாக இருந்தது, இப்போ பானையாக தோன்றியிருக்கிறது. எந்த பொருளுமே நீங்கள் இது புதுசாக எதுவுமே தோன்றுறதே கிடையாது. உருமாற்றம் பரிணாமம் தான் அடைகிறது. ஒரு பொருள் இன்னொன்றாக மாறுவது. இருப்பதற்கு தோன்ற வேண்டிய அவசியமே இல்லை. இல்லாததற்கு மறைய வேண்டியதும் அவசியம் இல்லை, தோன்ற வேண்டிய அவசியம் இல்லை, தோன்றவும் இருக்காது. அப்போது நாம் எப்படி நம்ம இல்லாமல் போவோம்? நிறைய பேருக்கு செத்த பிறகு நம்ம இல்லாமல் போயிடுவோமோ? இருப்பதற்கு அழிவே கிடையாது. அப்போ உடம்பு இருந்தது சார், அது அழியுதுன்னு நீ இருக்குதுன்னு சொல்லும் போதே அழிஞ்சிட்டு தான் இருக்குது. முதல்ல அதை புரிஞ்சுக்குங்க. உடம்பு நீ இருக்குதுன்னு சொல்லும்போதே அது மாறிக்கிட்டே தான் இருக்குது. மாறுதல் இருக்குமே தவிர முற்றிலும் அழிவு என்பதே கிடையாது. அஸ்தி என்ன இருக்குதுன்னு அர்த்தம். அஸ்தி சேத் பாத்தி, இருப்பதென்றால் அறியப்பட வேண்டும். பாத்தி சேத் அஸ்தி, அது இருக்குதுன்னு சொன்னால் உங்களால் அறியப்பட முடியும். இதுவும் நம்ம வந்து ஃபண்டமெண்டல் விதிகளை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால் ஆத்மா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நான் என்பதுக்கு பேர் ஆத்மா. தேகாத்மா அப்படின்னா தேகம் இருக்குது அப்படின்னு நீங்கள் அறிஞ்சிங்கன்னா அது தேகாத்மா.
சேதனாத்மா அப்படின்னு சொன்னால் உங்களுடைய புத்தி இருக்கிறது. அப்போ பாடி போனாலும் கூட ஒருவேளை சேதனாத்மா இருக்குமோ? சேதாத்மா போனாலும் கூட ஆத்மா இருக்கும். ஆத்மா எப்பொழுதும் இருக்கக்கூடியதுன்றதுனால யாருக்கும் எந்த கவலையும் வேண்டியதில்லை. நாம் இல்லாமல் போயிடுவோம் அப்படிங்கிறதே கிடையாது. இல்லாமல் யாராலும் போகவே முடியாது. நிறைய பேர் செத்து போயிட்டாங்களே சார், இல்லைங்களே சார் அப்படின்னு. அவங்க இல்லைன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? உடம்புல இருந்தால் தான் அவங்க இருக்கிறாங்கன்னு அர்த்தமா? உடம்புல இல்லாமலும் இருக்க முடியும். எது இருக்கும்? அது பேர் நரன் அப்படின்னு பேர். ஏ நரனே அப்படின்லாம் சினிமாவில் கூப்பிடுவாங்க அந்த பூதங்கள்லாம். ஏதோ நர வாசனை வருது. நரன் அப்படின்னு சொன்னால் மனுஷன் கிடையாது. ந ரீயத்தே நரன். ரீயத்தேன்னா தேய்ந்து போவது அழிந்து போவதும் இல்லாதது. அழியவே அழியாதது ஒன்று இருக்குதுன்னு சொன்னால் அது நரன். ஆனாலும் அதுக்கும் கூட ஒரு காலத்தில் இல்லாமல் போகின்ற இடம் வரும். அப்படி ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துக்கு பேர் தாமம்னு பேர். அந்த கடைசி இடத்துல நரனும் கூட இல்லாமல் போயிடுவான். அந்த தாமம் அந்த வீட்டுக்கு போன பிறகு திரும்பி வரவே மாட்டான். நரனாக இருக்கிற வரைக்கும் அது மறுபடியும் இன்னொரு உடம்புல வந்து பூந்துக்குவான். ஆனால் எந்த இடத்துக்கு போன பிறகு உடம்பே இல்லாமல் போகிறதோ அந்த இடம் பேர் தாமம். அது கடைசி இடமா இருக்கிறதுனால அது பரந்தாமம். அந்த பரந்தாமம் தான் நமக்கு எல்லாரும் வீடு பேருன்னு சொல்கிறாங்க. அந்த பரந்தாமம் எவ்வளோ தூரம் சார் இருக்குது? எவ்வளோ காலம் கழிச்சு கிடைக்கும்? இல்லை. அந்த பரந்தாமம் தான் உன்னுடைய ஆத்மா. அது இப்போவே இங்கே இருக்குது, இப்போவே இங்கேயே. அதுதான் நீ. நரன் கடைசியாக போய் சேருகின்ற அயனமாக முடிவாக இருப்பதனால அது பேர் நாராயணன்னு பேர். நர அயனம் நாராயணன். நாராயணா நாராயணன்னு சொல்லி திருப்பதிக்கு போகிறாங்களே, இக்கடை உண்ட பாண்டுரங்க அக்கடை உண்டாரு, அக்கடை உண்ட பாண்டுரங்க இக்கடை உண்டாரு அப்படின்னு சொல்கிறார். அப்படின்னா பாண்டுரங்க எல்லா இடமும் இருக்கிறார் நாராயணன். ஆனால் பண்டரி பூமி போத்தோவா அப்படின்னு கேட்குறாங்க. அது போக்கும் வரவும் இல்லை, நாம் அதுதான். இப்போ பரந்தாமங்கிறதும் ஆத்மாவுமே அது அழிவதும் இல்லை, அடையப்படுவதும் இல்லை. அதை தெரிந்து கொள்ள வேண்டியது தான்.
தெரியாதவனை தெரிஞ்சுக்கணும், அவ்வளோதான் தவிர அது இல்லாமல் போனதும் கிடையாது. இந்த கேள்விக்கு அதான் பயம் பதில். ஆன்மாவின் இறுதி நிலையிலே கிடையாது. அது எப்பவுமே பரம்தாமம், அது நாராயணன், அது சிவம், அது பரமசிவம். அந்த ஆத்மா அது எப்படிப்பட்டது? பிரம்ம ஆனந்தமாக இருக்கிறது, முடிவற்ற ஆனந்தமாக இருக்கிறது, எல்லையில்லாத ஆனந்தமாக இருக்கிறது. அது எப்படி இல்லாமல் போக முடியும்? அப்போ இல்லாமலே அது போகவே முடியாது. அது எப்பவும் இருந்து கொண்டே இருக்கும். அது ஒன்று தான் இருக்குது, மீதி எல்லாமே தோன்றி மறையக்கூடியது தான். ஏதாவது ஒன்று இருக்குது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னு சொன்னால் ஒன்றே ஒன்று இருக்கிறது, அது சத்திய ஆத்மா. அந்த சத்தியமாகிய ஆத்மா தான் அது நான் என்கின்ற எல்லார்கிட்டையும் இருக்கின்ற அந்த உணர்வு தான். அந்த உணர்வுன்னு ஏன் சொல்கிறேன்னா நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக அந்த சொல்ல சொல்கிறேன். அது உணர்வு இல்லை, மனம்தான் உணரக்கூடியது. ஆத்மா எப்பொழுதுமே தன்னைத்தானே தன்னை கொண்டு உணரக்கூடியது, தன்னைத்தானே தன்னை கொண்டு அறியக்கூடியது. நான் உணர்ந்து பார்க்குறேன் அப்படின்னு சொன்னோம்னு சொன்னால் நான் புறப்பொருளை தான் உணர்ந்து பார்க்கலாம். இந்த குழம்பு எப்படி இருக்குதுன்னு பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னா நல்லா இருக்குது, புளிப்பாக இருக்குது, உப்பு பத்தலை அப்படின்னு சொல்கிறதுனா நான் வந்து உணர்ந்து பார்க்கணும். அந்த உணர்வதற்கு எனக்கு நாக்கு தேவைப்படுது. இது எது இந்த இப்போ வாசிக்கிறாங்களே, இது என்ன ராகம் சொல்லுங்கள் கரெக்டாக, என்ன பக்கத்தில் வாத்தியம் கேட்குது, அது வீணையா வயலினா அப்படின்னு. அதுக்கு காதை பயன்படுத்தி நான் வந்து உணர்ந்து பார்த்து நான் சொல்லணும். இது வந்து பாருங்கள், இந்த மேட்சிங் கரெக்டாக சிவப்புக்கு ஜாக்கெட்டுக்கு ஏற்ற மாதிரி ப்ளவுஸ் கரெக்டாக எடுத்துருக்கிறோமா அப்படின்னு பார்த்தா கண்ணை கொண்டு தான் நம்ம பார்க்க வேண்டும். காதை கொண்டு கேட்கிறோம், கண்ணை கொண்டு பார்க்கிறோம், மூக்கை கொண்டு நுகர்கிறோம், நாக்கை கொண்டு சுவைக்கிறோம், உடலை கொண்டு தொட்டு அறிகிறோம். ஆனால் நான் இருக்கிறேனான்னு ஒரு கேள்வி கேட்டோம்னா எதை கொண்டு நீங்கள் அறிவீங்க? நான் இருக்கிறேன் என்பதை நான் எதை கொண்டு அறிகிறேன்? கண்ணை கொண்டு அறிகிறேன்னு சொன்னால் அது நியாயமா? காதை கொண்டோ கண்ணை கொண்டோ ஐந்து புலன்களால் அறிய வேண்டிய தேவையே இல்லாமல் தன்னை எப்பொழுதும் அதுதான் அறிந்து கொண்டிருக்கிறது. அது எப்பொழுதுமே தன்னை அறிந்து கொண்டிருப்பதாலே அது செல்ஃப் ரிவீலிங், செல்ஃப் நோயிங், தன்னை கொண்டு தானே அறிகிறது. அப்போ எல்லாவற்றையும் அறிவது அதானே இருக்க முடியும். காதை கொண்டு அறிந்ததும் அதுதான், கண்ணை கொண்டு அறிந்ததும் அதுதான். ஆனால் தன்னை கொண்டு தன்னை அறிகிறது. அப்படி தன்னை கொண்டு தான் அறிகின்ற ஒரு பொருளுக்கு பேர் ஆத்மா அப்படின்னு பேர். அந்த ஆத்மா எப்பவும் அழிவதில்லை. ஏன்னா அது தன்னை வந்து அறியாமல் இருக்கவே முடியாது.